ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Sabariandfamily. Sabariandfamily நீங்களும் ஒருத்தராகணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ரெசிபி என்னன்னா முருங்கைக்கீரை முட்டை பொரியல். ரொம்ப டேஸ்டியாக இருக்க ஒரு ஹெல்த்தியான ரெசிபி. வாங்க இப்போ நம்ம இதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு பாத்திரம் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா கொஞ்சமாக கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதும் கொஞ்சமாக உளுத்தம் பருப்பு, உளுத்தம் பருப்பு கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். சிம்லேயே வச்சுக்கோங்க, இல்லைன்னா டக்குன்னு கருகிடும். இப்போ பாருங்க, கொஞ்சம் லைட்டாக வந்து கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த டைம்ல ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். வெங்காயம் கொஞ்சம் நிறையாவே சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் நல்லா இருக்கும். கூடவே ஒரு மூணு பச்சை மிளகாவையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். பச்சை மிளகா காரத்துக்கு மூணு மிளகா மட்டும்தான், வேற ஏதாவது மிளகாத்தூள் எதுவுமே நான் சேர்க்க போகிறது கிடையாது. இப்போ இது வந்து கொஞ்சம் வதங்கட்டும். நீங்கள் வந்து பச்சை மிளகாவுக்கு பதிலாக வரமிளகா சேர்த்துக்கலாம், இல்லை மிளகாத்தூள் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஒன்று ஒன்றுக்கும் ஒவ்வொரு டேஸ்ட் வித்தியாசமாகும். இப்போ ஒரு மூணு பல் பூண்டை லைட்டாக இடித்து சேர்த்துக்கிறேன். அடுத்து நான் வந்து ஒரு கட்டு கீரையை வந்து முருங்கைக்கீரையை க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதை நான் இப்போ சேர்த்துக்கிறேன். இது கூட சேர்த்துட்டு நல்லா வந்து அந்த வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் சேர்க்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம அப்படி கலரிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த கீரை வந்து அமுங்கி கம்மியாக்குறது நமக்கு தெரியும் பார்க்கறதுக்கே. இப்போ பாருங்க, நம்ம சேர்த்துலேருந்து பாதி ஆயிடுச்சு. என்ன ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு பார்த்தீங்கன்னா இன்னும் கம்மியாயிரும். இப்போ நீங்கள் அதை இருக்கிற கீரைக்கு அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்தீங்களா, கொஞ்சம் நல்லா வந்து கம்மியாயிடுச்சு. இந்த டைம்ல உப்பு சேர்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட்லேயே உப்பு சேர்த்தீங்கன்னா கீரை நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும், உப்பு நிறைய சேர்த்துருவோம். அதனால ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறமா உப்பு சேர்த்தீங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும் நமக்கு. உப்பு சேர்த்தாச்சு. இப்போ பாருங்க, கீரை வந்து நல்லா வந்து ரொம்ப பாதியாக வந்து குறைஞ்சிருச்சு. நீங்க வேணா உளுத்தம் பருப்புக்கு பதிலாக கடலை பருப்பு கூட ஆட் பண்ணிக்கலாம், அதுவும் நல்லா டேஸ்டா இருக்கும். இப்போ நமக்கு கீரை வந்து ஓரளவுக்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து குக் ஆக ஆரம்பிச்சிருச்சு. நமக்கு முருங்கைக்கீரை எப்போவுமே ரொம்ப ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் குக் ஆகக்கூடாது. குக் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் அதோட சத்து எல்லாமே போயிடும். இந்த அளவுக்கு நமக்கு குக் ஆன போதும். நான் இப்போ வந்து சென்டரில் வந்து கொஞ்சமாக கேப் விட்டு வச்சுக்கிறேன். இதில் ஒரு ரெண்டு முட்டையை வந்து நான் அடித்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் தனியாக வந்து பாத்திரம் ரெண்டையும் அடிச்சு வச்சு கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து டைரெக்டாக வந்து அப்படியே சேர்த்துக்கிறேன்.
சேர்த்துட்டு அந்த முட்டையை மட்டும், முட்டைக்கு வந்து தனியாக உப்பு போடணும் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. உங்களுக்கு வேணும்னா தேவைப்பட்டுச்சா போட்டுக்கோங்க. பெப்பர் எதுவும் போட வேண்டாம், டேஸ்ட் மாறிடும். அதனால இப்படியே வச்சுட்டு சிம்ல ஒரு சிம் டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மாதிரி கிளறும் போது நமக்கு முட்டை லைட்டாக வேகும் பார்த்தீங்களா, வேகிறது வரைக்கும் நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்க, கொஞ்சம் நல்லா வந்து வெந்துருச்சு. இந்த டைம்ல மொத்தமாக கீரை எல்லாமே சேர்ற மாதிரி மொத்தமாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம வந்து இந்த முருங்கைக்கீரை பொரியலுக்கு தேங்காய் சேர்க்க போகிறது கிடையாது. தேங்காய்க்கு பதிலாக தான் அந்த முட்டை சேர்த்துருக்கோம். அந்த முட்டை சேர்க்கும் போது அதோட சத்தும் அதிகமாகும், அதோட டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். இந்த கீரை வந்து நமக்கு ஒரு செவன்டி பர்சன்டேஜ் குக் ஆனதுக்கு அப்புறமா தான் நம்ம முட்டையை சேர்க்குறோம். சேர்த்ததுக்கு அப்புறமா அந்த முட்டையோட அந்த ஸ்மெல் வந்து போகிற அளவுக்கு நல்லா ட்ரை ஆகிற அளவுக்கு, அதோட ஈரப்பதம் எதுவும் இல்லாத அளவுக்கு நல்லா வந்து வர வரட்டி விட்டுக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு கைவிடாமல் கிளறி விடுங்க. அப்போதான் வந்து நமக்கு முட்டை வந்து நல்லா வந்து, இப்போ நம்ம முட்டை மட்டும் தனியாக ரோஸ்ட் பண்ணோம்னா நமக்கு தெரியும், கீரை கூட சேரும்போது வந்து லைட்டாக தண்ணி இருந்தாலும் ஒரு மாதிரி ஸ்மெல், நமக்கு ஒரு கவுச்சி ஸ்மெல் வந்த மாதிரி இருக்கும். அதனால ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு கிளறி விட்டுட்டே இருங்க. இவ்வளோதான் நம்மளுடைய கீரை பொரியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு, முருங்கைக்கீரை பொரியல். இது வந்து இந்த முட்டையை சேர்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த கீரை வந்து இன்னும் சாஃப்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. கண்டிப்பாக வாரத்தில் முருங்கைக்கீரை ஒரு வாட்டியாச்சும் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. குழந்தைங்களுக்கு நிறைய பேருக்கு கண் பிரச்சனை வந்து நிறைய வந்துட்டே இருக்கு. கீரை வந்து ஒரு ரெண்டு கீரை வந்து ஏதாச்சும் ரெண்டு கீரை கண்டிப்பாக வாரத்துக்கு ரெண்டு வாட்டி செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு. Thank you.